ஓம் சாந்தி. நாம் முக்தி ஜீவன் முக்தியின் அதிகாரத்தை பெறுகின்ற ஆத்மா. நாம் மாஸ்டர் திலாராமாக இருக்கின்ற ஆத்மா. நாம் சங்கமயுகத்தின் சிரேஷ்டமான ஆத்மா. நம்முடைய பரலோகிக தந்தை உலக அதிசயத்தை உருவாக்குகிறார். அதற்கு நாம் அதிபதியாகின்றோம் என்ற போதை நமக்கு இருக்கின்றது. தந்தையின் தொடர்பினால் நாம் முக்தி ஜீவன் முக்தியின் அதிகாரத்தை பெறுகின்றோம். தந்தையின் தொடர்பு நமக்கு கரையேற கயிற்றை கொடுக்கின்றது. தந்தை நம்மை அவருடையவராக ஆக்கி ஆஸ்திகராகவும் திரிகாலதரிசியாகவும் நம்மை மாற்றுகின்றார். நாம் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையை தெரிந்து கொள்கின்றோம். பாரதம் பழமையிலும் பழமையான அதிசயமான நாடாக இருந்தது. ராமர் தந்தையின் அதிசயம் சொர்க்கமாகும். நாம் இப்போது பரலோகிக தந்தையிடம் வந்திருக்கின்றோம். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் பரலோகிக தந்தையாவார். இந்த காரியத்தை வேறு எந்த மனிதரும் செய்ய முடியாது. நாம் பிரம்மா வாய்வழி வம்சம் பிராமணர்களிலிருந்து தேவதையாக ஆகின்றோம். நாம் மாணவர்களாகிவிட்டோம். ஆகவே நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கின்றது. தந்தை நம்மை கோவிலில் வைக்கும் அளவிற்கு தகுதியடைய வைத்திருக்கின்றார். அனைவருக்கும் சத்கதியை அளிக்கும் வள்ளல் ஒரு தந்தைதான்.
இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தில் நாம் நிறைய துக்கத்தையும் பார்க்கின்றோம், சுகத்தையும் பார்க்கின்றோம். ஞானம் கொடுக்கக்கூடியவர் ஞானக்கடலாகிய ஒரே ஒரு தந்தைதான். இப்போது நாம் சத்தியநாராயணனின் கதையை கேட்கின்றோம். இது நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான கதையாகும். தந்தை வந்து உண்மையான கீதையை கூறுகின்றார். உண்மையான கீதையினால் பாரதம் உண்மையான கண்டமாக மிகவும் மதிப்புடையதாக மாறுகின்றது. நாம் ஆத்ம அபிமானி ஆவதால் தாரணையும் நன்றாக ஆகின்றது. சத்தியுகம் சிவாலயமாகும். இப்போது தந்தை வந்து நம்மை புத்திசாலியாக ஆக்குகின்றார். நாம் இப்போது தந்தையை போன்று அன்பின் கடலாக மாறுகின்றோம். ஒருவருக்கொருவர் நாம் அன்பாக இருக்கின்றோம். நம்பர் 1 அன்பு தந்தையின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுப்பதாகும். நாம் குப்தமான தானம் செய்கின்றோம். நாம் யார் மீதும் ஒருபோதும் வெறுப்பு காட்டாமல் இருக்கின்றோம். மேலும் அவமதிக்காமலும் இருக்கின்றோம். தந்தை நம்மை ஆத்ம அபிமானியாக ஆக்குகிறார் எனில் நாம் தூய்மையாக ஆகின்றோம். இப்பொழுது 84 பிறவிகளின் சக்கரம் முடிவடைகின்றது. தந்தை மீண்டும் நம்மை மகாராஜா மகாராணியாக மாற்றுகின்றார். நாம் தந்தையை மட்டும் நினைவு செய்தால் தூய்மையாகி விடுகின்றோம். நாம் இரக்க மனமுடையவராகி முழு நாளும் சேவையை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். இங்கே துக்கம் ஆத்மாக்களாக இருக்கின்றார்கள். அந்த துக்க ஆத்மாக்களுக்கு நாம் இரக்க மனமுடையவராகி சுகம் அளிக்கின்றோம்.
தந்தை கட்டளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அவருக்கு நாம் மிக சுருக்கமாக கடிதங்களை எழுதுகின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம் மற்றும் சொர்க்கத்தை நினைவு செய்கின்றோம். ஒரு சிவ தந்தைக்கு தான் மகிமை இருக்கின்றது. நமக்கு இப்பொழுது ஸ்ரீமத் அளிப்பவர் சிவ பகவான் ஆவார். அவரே ஸ்ரீ ஸ்ரீ சிவ தந்தை ஆவார். தந்தை தினந்தோறும் ஆத்ம உணர்வுடையவராகுங்கள் மற்றும் அனைவருக்கும் செய்தியை கொடுங்கள் என்று நமக்கு புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். நாம் செய்தியாளர்களின் குழந்தைகள். அனைவருக்கும் சத்கதியை வழங்கக்கூடிய வள்ளல் ஒருவர்தான். சக்தி அளிப்பவரும் ஒருவர்தான். நாம் தந்தைக்கு சமமாக வரதான மூர்த்தியாக ஆகி எவருடைய பலவீனத்தையும் பார்க்காமல் இருக்கின்றோம். அனைவரும் மீதும் கருணை உள்ளம் கொண்டிருக்கின்றோம். எவ்வாறு தந்தை யாருடைய பலவீனத்தையும் உள்ளத்தில் வைத்துக் கொள்வதில்லையோ, அதுபோல வரதானி குழந்தைகளாகிய நாமும் யாருடைய பலவீனத்தையும் உள்ளத்தில் தாரணை செய்யாமல் இருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கும் ஓய்வளிக்கக்கூடிய மாஸ்டர் திலாராமாக இருக்கின்றோம். ஆகவே நமக்கு இவர்கள் நம்முடைய சதா சிநேகி, சதா சகயோகி ஆவார்கள் என்று அனைவருடைய உள்ளத்திலிருந்தும் ஆசீர்வாதங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நாம் இரக்க மனமுடையவராகி துக்கத்தில் இருக்கும் ஆத்மாக்களை சுகமுடையவராக மாற்றும் சேவை செய்கின்றோம். நாம் தந்தைக்கு சமமாக மாஸ்டர் அன்பு கடலாக ஆகின்றோம். நாம் பகவானின் குழந்தைகள். இந்த போதையில் நாம் இருக்கின்றோம்.
ஒருபோதும் மாயையின் தலைகீழான தொடர்பில் வராமல் இருக்கின்றோம். நாம் ஆத்ம உணர்வுடையவராக ஆகி ஞானத்தை கடைபிடிக்கின்றோம். தந்தைக்கு சமமாக வரதானியாகி ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கும் ஓய்வு அளிக்கக்கூடிய மாஸ்டர் திலாராம் ஆத்மா நாம். சதா கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருக்கும் சங்கமயுகத்தில் சிரேஷ்டமான ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.